சீரியஸ்லி இதை கேட்கும்போது எனக்கு வேற லெவல் ட்விஸ்டா தான் இருந்தது. ஏன்னா அருணும் முத்துக்குமரனும் அங்காளி பங்காளி சொந்தக்காரங்க அப்படின்ற மாதிரி அருணோட அப்பா சொன்னோன்னே முத்துக்குமரனுக்கு ஒரு பக்கம் ஷாக்கு, என்னது நம்ம சொந்தக்காரங்களா அப்படின்ற மாதிரி தான். ஏன்னா அவங்க அப்பா வந்து ஸ்ட்ராங்கா சொல்றாரு, நம்ம ரெண்டு பேரும் சொந்தக்காரங்கப்பா அப்படின்ற மாதிரி சொல்றாரு. எனிவேஸ் அது வந்து பெரிய ட்விஸ்ட்னு வச்சுக்கோங்களேன். இன்னொரு பக்கம் அவங்க அப்பா வந்து பயங்கரமான கேம் ப்ளே பண்ண மாதிரி எனக்கு என்னமோ ஃபீல் ஆகுது. ஏன்னா அந்த முரண்பாடுன்ற விஷயத்துல பாத்தீங்கன்னா ஒண்ணு முத்துக்குமரனை டைரக்டா அட்டாக் பண்ணிருக்கணும், அதை பண்ணல. அவர் நேக்கா என்ன பண்ணாருன்னா முரண்பாடு சொன்னது யாரு, மஞ்சரி மேலே தீபக் மேலே முரண்பாடு சொன்னாரு. ஆனா சொன்னது அங்க, அடிச்சது இங்க. ஆக்சுவலா அங்க சொல்றது மட்டும் தான் அங்க, ஆனா அடி போட்டு பொல பொல பொழந்தது பக்கத்துல இருந்த முத்துக்குமரனா. முத்துன்னு சொல்லிட்டு நான் கூட முத்துக்குமரனை இவ்வளவு பாசிட்டிவா பேசுறாங்களே அப்படின்னு நம்ம அதை நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா மஞ்சரி அங்க சொல்லிட்டு இங்க போட்டு அடிச்சாரு பாருங்க, வேற லெவல் கேம் பிளேங்க. இன்னொரு மேட்டர் ஒன்று சொல்லணும். அருண் வந்து பாத்தீங்கன்னா அருணோட கேரக்டரைஸ் ஆக்சுவலா எப்படி சொல்றதுன்னா அருணை ஃபுல் அண்ட் ஃபுல் ஹேட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி எண்ணம் கிடையாது, ஓகேங்களா. அருணோட கேம் பிளே வந்து தப்பா இருக்கு, ஒரு கேமை வந்து ஒரு டாஸ்க் வந்து விளையாடவே விட மாட்டாரு அப்படின்ற மாதிரி தான் நிறைய இடத்துல நானும் சொல்லியிருக்கேன். இன்னைக்கு இந்த ஃப்ரீ டாஸ்க் அவங்க அப்பா கிட்ட இந்த முரண்பாடு இருக்கான்னு கேட்பாங்களே, அதை கூட மனுஷன் ஒழுங்கா விளையாட மாட்டார் போலங்க. அவங்க அப்பா அம்மா வந்தாங்க, வந்தவொடனே பார்த்தீங்கன்னா இவர் முன்னாடியே சொல்லிடுறாரு, அப்பா அம்மா இந்த மாதிரி நம்மளை வந்து கேட்பாங்க முரண்பாடு ஏதாவது சொல்றீங்கன்னா நீங்க எதுவும் பெருசா சொல்லிக்காதீங்க, பாசிட்டிவா பேசிட்டு போயிடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாப்ல அவங்க அப்பா. ஆனா அவங்க அப்பாவை பாராட்டணுங்க, அருண் மாதிரி இல்லை. உண்மையிலே சொல்றேன், இந்த விதத்துல பார்த்தீங்கன்னா அருண் மாதிரி இல்லை. நம்மளுக்கு ஒரு விஷயம் வந்திருக்கணும், நம்ம கிட்ட இருந்து ஒரு கண்டென்ட் கேட்கறாங்கப்பா, அந்த கண்டென்ட் கொடுத்து தான் ஆகணும், அந்த இடத்துல ஏமாத்தக்கூடாது. உண்மையிலே சொல்றேன், இதுதான் அருண் கிட்ட எல்லாருமே சொல்ல வேண்டிய விஷயம். உண்மையிலே அவங்க அப்பா ஒரு அட்வைஸ் கொடுக்கணும்னு வச்சுக்கோங்களேன், அவர் பண்ணார்ல அதை வந்து அவங்க பொல்ல கிட்ட சொல்லிட்டு போகணும். இந்த மாதிரிப்பா நம்மளுக்கு பிக் பாஸ் வந்து காசு தராங்களே, ஒரு விஷயத்துல நம்மள உள்ள வச்சிருக்காங்களே, ஸோ அதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் என்னது, இந்த மாதிரி வந்து ஒரு விஷயம் நம்மள்கிட்ட எதிர்பார்க்குறாங்க, ஒரு கண்டென்ட்னு ஒன்று எதிர்பார்க்குறாங்க, அந்த கண்டென்ட்டை நம்ம கொடுக்கணும். ஸோ இப்போ என்கிட்ட எனக்கு அந்த கண்டென்ட் என்னது வந்து இந்த முரண்பாடு சொல்லுன்றதை நான் கொடுக்க வேண்டிய கண்டென்ட், அதை நான் உண்மையாக கொடுத்துட்டு போயிடணும். அந்த இடத்துல நான் மறைச்சிக்கிட்டு இருந்தால் அது வேலைக்கு ஆகாது அப்படின்னு நம்ம செமையாக சொன்னார். அதை அருண் புரிஞ்சுக்கிட்டே எனக்கு தெரிஞ்சு பெட்டராக இருக்கும். அந்த இடத்துல வந்து டாஸ்க் வந்து நம்ம பண்ணக்கூடாது, பொலைட்டாக போயிடணும். அதாவது இப்போ அவங்க அப்பா அம்மா சொன்னார்ல, பெருசாக முரண்பாடெல்லாம் சொல்லாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டுலாம் போவோம். அப்படி வந்து ஏமாத்திட்டு போகக்கூடாது. அந்த இடத்துல உண்மையாக டாஸ்க்கை விளையாடிட்டு போயிடணும். அந்த விதத்தில் பார்க்கும்போது அவங்க அப்பா பண்ணது எவ்வளோ பெட்டர் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. அந்த இடத்துல எப்படி சொல்றது, சும்மா பாலிஷாக பேசிட்டு மறைச்சிட்டு போகாம உண்மையில ஒரு மனசுக்குள்ள இருந்தது கொட்டிட்டாரு. அந்த இடத்துல பாராட்டலாம், அதை வந்து மாத்தியே சொல்ல முடியாது. அதான் சொல்றாங்களே, ஒருத்தன் வந்து பாத்தீங்கன்னா எப்படி சொல்றது, ஒருத்தன் கோவக்காரனா இருக்கான் அப்படின்ற இடத்துல கோவக்காரனை வந்து எப்பவுமே தப்பாவே பார்க்க கூடாது. கோவக்காரன் வந்து அவன் கோவத்தை வெளியே காமிச்சிடறான். ஒருத்தன் ரொம்ப அமைதியா இருக்கான் பாருங்க, அவனை தான் எப்பவுமே சந்தேகம் பண்ணணும்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட அவங்க அப்பா பண்றது அந்த மாதிரி தான் இருக்கு. அவருக்குள்ள இருக்க விஷயத்தை வந்து அப்படியே ஓப்பனா சொல்லிட்டாரு. ஆனா சொன்ன விதம் இருக்குல்ல வேற லெவலு. அந்த பக்கம் மஞ்சரியும் தீபக்கும் சொல்லிட்டு முத்துக்குமரனை போட்டு பொழந்தது இருக்குல்ல, அது ஒரு மாதிரி எப்படி சொல்றது, ஒரு டிஃப்ரெண்டா யோசிச்சிருக்காரு அப்படின்னு நம்ம தாங்க தோணுது. ஏன்னா மஞ்சரி என்ன சொல்றாரு, ஆனா சொன்னதுல எனக்கு முரண்பாடு இருக்கு, என்னால ஒத்துக்க முடியல. ஏன்னா இப்ப மஞ்சரி வந்து அவங்க வீட்டுல இருந்து வந்து சொன்னது என்னது, அருண் வந்து இந்த மாதிரி தலையை பொம்மையோட தலையை திருக்கி போட்டணும் அப்படின்ற மாதிரி விஷயம் சொன்னாரு. சொன்னதுக்கு வந்து பாத்தீங்கன்னா அது வந்து ரொம்ப கஷ்டமா இருந்ததுன்னு மஞ்சரி வீட்டுல சொன்னாங்க, ஓகேங்களா. அப்ப அருண் வந்து எந்திரிச்சு என்ன எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தாருன்னா அது ஃபன்னா தான் சொன்னாங்க, அந்த மாதிரி நோட்ல இல்ல அப்படின்ற மாதிரி அது ஒத்துக்கிட்டாரு, சாரியும் கேட்டாரு, ஓகேங்களா. அது வந்து டோட்டலா ஃபன் அப்படின்றத அவங்க அப்பா அக்செப்ட் பண்ணிக்கிறாரு, ஓகேங்களா. அவர் ஆனா என்ன ஜஸ்டிஃபை பண்ண விரும்புறாருன்னா, இப்ப இந்த மாதிரி வார்த்தைங்க வந்து ஃபன்னான விஷயமா, அதுவே முத்துக்குமரன் சொன்ன வார்த்தைலாம் இருக்குல்ல, அதெல்லாம் ஃபன்னே கிடையாது, அதெல்லாம் எவ்வளவு இன்டென்ஸ் அந்த வார்த்தை தெரியுமா, உச்சம் அப்படின்ற மாதிரி தான் சொன்னாரு. அவர் வந்து அருணுக்கு முத்துக்குமரனுக்கு, அதாவது அருண் வந்து சொல்றது முத்துக்குமரன் வந்து பார்த்தீங்கன்னா அருணை பார்த்து அருணை வச்சு ஒரு வார்த்தையை சொல்லியிருப்பாரு. இந்த மாதிரி அருண் வந்து என்னை ரொம்ப ட்ரிகர் பண்ணிக்கிட்டே இருக்கான், என்னை ரொம்ப ப்ரோவோக் பண்ணிக்கிட்டே இருக்கான், என்னால் ஒரு லிமிட்டுக்கு மேலே என்ன பண்ணுவேனே தெரியல அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறதுனே தெரியல, ஏதாவது பண்ணிட்டு போயிடணும் அப்படின்ற மாதிரி பயத்தில் இருக்கேன் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருப்பாப்ல. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொரு வார்த்தையை எக்ஸ்ட்ரா சேர்த்திருப்பாரு. இந்த மாதிரி என்ன பண்ணுறதுனே தெரியல, ஏதாவது பண்ணிட்டு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு கத்தி எடுத்து என்ன நானே குத்தி போகணும் அப்படின்ற மாதிரி வார்த்தையெல்லாம் அந்த இடத்துல சொல்லியிருப்பாரு. ஓகேங்களா? இது வந்து அருணை பற்றி முத்துக்குமரன் வந்து பேசின விஷயம். இதுக்கடுத்து இன்னொரு சௌந்தர்யா மேட்டரை வந்து அவங்க அப்பா வந்து அங்கே எடுத்து வச்சாரு. அதுதான் பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து சுத்தமாக இதுக்கும் அதுக்கும் சம்பந்தமே இல்லையே அப்படின்ற மாதிரி. ஏன்னா இந்த இடத்துல அருணை பற்றி சொல்லும் போது பார்த்தீங்கன்னா காமெடியாக சொல்ல முத்துக்குமரன் அவருக்குள்ள இருந்த அந்த வலி, என்னடா இவன் ரொம்ப நம்மளை ட்ரிகர் பண்றானே, ரொம்ப ப்ரோவோக் பண்றானே, ஒரு லிமிட்டுக்கு மேலே என்னடா பண்றது, இவன் ஒண்ணுமே பண்ண முடியலையே, வீட்டை விட்டு வெளியும் போக மாட்டானே அப்படின்ற காண்டு அது ஓப்பனாக ஜாக்லின்ட்டு இது எல்லாத்தையும் பேசியிருப்பாரு. பேசிட்டு கடைசியாக அந்த வார்த்தையை வந்து சொல்லியிருப்பாரு. அது வந்து பார்த்தீங்கன்னா காண்டில் பேசுறது. ஓகேங்களா? அதை கூட சொன்னா கூட ஓகே. ஆனால் இந்த இடத்துல அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, இந்த இடத்துல சௌந்தர்யாவை பார்த்து ஒரு வார்த்தையை சொல்லியிருப்பாரு. இந்த மாதிரி சௌந்தர்யா ஒரு இடத்துல டான்ஸ் ஆடிட்டே இருந்திருப்பாங்க. அப்போ பக்கத்துல ஜாக்லினும் ரயனும் இவங்க ரெண்டு பேரும் யாரோ உட்காந்துட்டு இருப்பாங்க. ஓகேங்களா? முத்துக்குமரன் பக்கத்துல. அப்போ இவர் என்ன சொல்லியிருப்பாருன்னா, மூஞ்சி சீரியஸாக சொல்லியிருப்பாரு, இந்த டான்ஸ் எல்லாம் பார்க்கறதுக்கு பேசாம அடிச்சு கொண்டுட்டு நம்ம ஜெயிலுக்கு போயிடலாமா அப்படின்ற வார்த்தையை வந்து யூஸ் பண்ணியிருப்பாரு. இதை சொன்னதுக்கு தான் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அது எவ்வளவு உச்சமான வார்த்தை, இதையும் கூட சேர்த்துக்கிட்டாரு. ஆக்சுவலா இது வந்து பாத்தீங்கன்னா டோட்டலா இப்ப முத்துக்குமரனுக்கு உண்மையிலே சௌந்தர்யா அந்த அளவுக்கு பிடிக்கலன்னு வச்சுக்கோங்களேன், அருணை பேசின மாதிரி தான் பேசியிருப்பாரு. அந்த இடத்துல வந்து அந்த டான்ஸை வந்து கலாய்க்கிறது, இந்த டான்ஸ் எல்லாம் பார்க்கறதுக்கு நான் பேசாம அடிச்சு கொண்டு ஜெயிலுக்கு போயிடலாமா அப்படின்ற வார்த்தையை யூஸ் பண்ணது, அதை வந்து ரொம்ப சீரியஸான வார்த்தை அப்படின்ற மாதிரி அவங்க அப்பா சொல்றாருங்க. எனக்கு புரியல சார், உங்க பையன் சொன்னது வந்து ஃபன்னு சொல்லிட்டு ஒத்துக்கிறீங்களே, அப்ப இதை மட்டும் எப்படி சார் நீங்க வந்து சீரியஸ்னு சொல்றீங்க அப்படின்ற கிட்டத்தட்ட ரெண்டுமே பாத்தீங்கன்னா ஒன்றுத்துக்கு ஒன்று சம்மந்தமே இல்லை. ஆனால் அவங்க அப்பா பார்த்தீங்கன்னா ரெண்டுத்தையும் மேட்ச் பண்ணி பேசுகிற மாதிரி தான் எனக்கு என்னமோ தோணுது. மற்றபடி அவர் பேசின விதம் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஓகே, எல்லாருக்கும் நிறைய பாசிட்டிவாக நிறைய விஷயம் சொல்லியிருந்தாரு. எல்லாரையும் புள்ள மாதிரி தான் பார்க்குறேன் அப்படின்னு நம்மளாம் சொல்லிட்டு இருந்தாரு. இன்னொரு மேட்ரு, தீபக் வந்து இந்த முரண்பாடுன்ற விஷயத்துல தீபக்கே சொல்லியிருந்தாரு. தீபக் என்ன சொன்னார்னா, தீபக் ஆக்சுவலாக எதுக்கு காலையில பாட்டு போடுறாங்க அப்படின்ற மாதிரி கேட்டாரு. அவருக்கு என்ன சார் எல்லாம் எந்திரிக்கணும் சீக்கிரமா அப்படின்றதுக்கோசம் பாட்டு போடுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. அதுதான், அதாவது எல்லாம் பாசிட்டிவான ஒரு விஷயத்துல வந்து ஆரம்பிக்கணும் அப்படின்றதுக்கோசம் பாட்டு போட்டு எழுப்புறது. ஆனால் காலையில என் புள்ள வந்து டீ கேட்டு வரும்போது நீங்க என்ன பண்றீங்க, டுஸ்டர்ன்ற வார்த்தையை சொல்லி கூப்பிடுறீங்க. அங்க என் புள்ள ப்ரோவோக் ஆயிட்டான், ப்ரோவோக் ஆகி தான் அந்த விஷயத்தை வந்து அவ்வளோ பெரிய இஷ்யூவா பெருசாக கிரியேட் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொன்னாப்ல. அந்த இடத்துல அவர்கிட்ட ஒரு கேள்வி, அதுக்கு முந்தின நாள் எபிசோட சார் பார்த்தாரா என்னன்னு தெரியல, முந்தின நாள்ல அவர் புள்ள என்னென்னலாம் பண்ணாரு அப்படின்றத பார்த்தாரா என்னன்னு தெரியல. ஸ்ட்ரைட்டா இங்க இருந்து, அதாவது அவங்களுக்கு எங்க வேணுமோ அங்கிருந்து மட்டும் ஆரம்பிக்கிறாங்க. அர்ச்சனா வெளியே வீடியோ போட்டாங்களே, அவங்களும் என்ன பண்ணாங்கன்னா அவங்களுக்கு எங்க தேவையோ அங்கிருந்து மட்டும் ஆரம்பிச்சு இந்த இதனால தான் சொல்றேன், இது வந்து பாத்தீங்கன்னா விஜய் சேதுபதி தீபக் மட்டும் லைட்டா டச் பண்ணிட்டு போயிட்டாரு, அருணை மட்டும் போட்டு பொழந்துட்டாரு அப்படின்னு மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதாவது அவங்களுக்கு எங்க தேவையோ அங்க மட்டும் பிடிச்சிக்கிட்டு அதை வச்சு மட்டும் பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல தீபக் பண்ண தப்பு தான், ட்விஸ்டர்ன்ற வார்த்தையை சொல்லி கொடுத்தது தப்பு தான். அந்த இடத்துல தீபக் வந்து பாத்தீங்கன்னா அவர் என்ன சொல்றாரு, ஜென்ரலாக அவனோட பேட்ச் இருக்கு, அந்த பேட்ச் வரும்போது வந்துட்டே நான் ஆப்போசிட்ல பேட்சை பார்த்து வாங்க ட்விஸ்டர்னு கூப்பிட்டேன் அப்படின்னு மாதிரி ஒரு சொல்றாரு. ஆனால் அருணுக்கும் அவருக்கும் பார்த்தீங்கன்னா நேற்று அதுக்கு முந்தின நாளே ஒரு கிளாஷ் ஒன்று பெருசாக போயிருக்கும். அவங்க அப்பா என்ன சொல்றாருன்னா அதெல்லாம் மறந்துட்டாரு, ஸ்ட்ரைட்டாக வந்து என்ன சொல்றாரு, நீ ட்விஸ்டர்னு கூப்பிட்டதுனால மட்டும்தான் அவன் வந்து பயங்கரமாக ப்ரோவோக் ஆயிட்டான் அப்படின்ற மாதிரி. அப்படி இல்லை சார், அருணுக்கு முந்தின நாளே பார்த்தீங்கன்னா தீபக் கூட செட் ஆகல, தீபக் மேலே காண்டு வந்துருச்சு. ஏன்னா அவர் சொன்ன ஒரு பாயிண்ட்டுக்கு வந்து தீபக் வந்து அகேன்ஸ்டாக ஒரு பாயிண்ட் வச்சுட்டாரு. அந்த லேபர் ஸ்கில்டு ஒர்க்கர் அப்படின்ற பிரச்சனையில் வந்து ரெண்டு பேருக்குமே ஆல்ரெடி டஃப் ஆயிடுச்சு. டஃப் ஆகி அடுத்த நாள் வந்தது அந்த இடத்துல ட்விஸ்டர்ன்ற வார்த்தை ட்ரிகர் ஆகல, அதை சொன்னது தீபக்ன்றதுனால தான் ட்ரிகர் ஆயிட்டாப்ல. இன்கேஸ் வந்து அந்த இடத்துல வேற யாராவது இருந்தாலோ விஷால் இருந்தாலோ அருண் ரியாக்ட் பண்ணியிருக்க மாட்டாரு. அவங்க அப்பா சொல்றது என்ன பொறுத்த வரைக்கும் இந்த இடத்துல அக்செப்டே பண்ண முடியல.
இந்த இடத்துல அவர் சொல்றது வந்து தீபக்னால தான் அந்த இடத்துல அருண் ப்ரோவோக்காய் அவ்வளோ பெரிய இஷ்யூ கிரியேட் பண்ணிட்டாரு, அது ஏன் பண்ணீங்க, அது தப்பு அப்படின்ற மாதிரி சொல்றாப்ல. ஆக்சுவலாக ஒரு ஆங்கிள் பார்த்தா ஓகே, தீபக் வந்து காலையில சொல்லிடக்கூடாது அப்படின்னு வச்சுப்போமே. ஆனால் அந்த இடத்துல விஷால் சொல்லியிருந்தா இந்த அளவுக்கு ரியாக்ட் பண்ணிருப்பாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை தானே. ஏன்னா அந்த இடத்துல இப்போ விஷால் இருந்திருந்தா மச்சான் எல்லாம் கூடாதா அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருப்பாரு. இந்த இடத்துல தீபக் வரும்போது தீபக் அந்த மாதிரிலாம் சொல்லாதீங்க அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம். ஆனால் அந்த இடத்துல அவரை சொல்லவே இல்லை. அவர் ஸ்ட்ரைட்டாக அடுத்த வார்த்தை என்ன சொன்னார்னா, ஆமா லேபர் அப்படின்ற மாதிரி அந்த டாபிக் போயிட்டாரு. இந்த இடத்துல ட்விஸ்டர்னு கூப்பிட்டாரு. அப்படியே அப்படியே பார்த்தீங்கன்னா லேபருக்குலாம் இப்போ எங்களை இப்படி தான் ட்ரீட் பண்ணுவீங்களா அப்படின்ற மாதிரி கொண்டு போயிட்டாரு. அந்த நேற்று நடந்த பிரச்சனை திருப்பி உள்ள கொண்டு வந்துட்டாரு. ஸோ இங்க வந்து பார்த்தீங்கன்னா இவங்க அப்பா சொன்னது மொதல் விஷயம் கூட அக்செப்ட் பண்ணிப்பேன். ஏன்னா இது மஞ்சரி விஷயத்துல வந்து பொம்மையை வந்து திருப்பி பண்ண ஃபன்னா சொன்னாரு அப்படின்ற மாதிரி. ஆனால் அதே விஷயத்துல கூட எனக்கு இந்த மாதிரி வந்து முத்துக்குமரனை உள்ள இழுத்து அந்த டாபிக் இந்த டாபிக் மெர்ஜ் பண்ணார்ல, அது வந்து பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்தவரைக்கும் ஒத்து போவே இல்லை. ஏன்னா அவர் என்ன சொல்றாரு, மஞ்சரி விஷயத்துல வந்து அந்த பொம்மை தலை திருக்கி போட்டது வந்து அருண் வந்து டோட்டலா ஃபன்னா சொன்னான். ஆனா முத்துக்குமரன் சொன்ன வார்த்தை வந்து உச்சம். ஆனா அவர் என்ன சொல்ல, எல்லாமே கேம் தான், அது கேம்ல வந்து எல்லாமே எப்படி பேசுற விஷயம் தான் அப்படின்னு நம்ம சொல்லி முடிச்சிட்டாரு. ஆனா அவர் சொல்ல வந்த மீனிங் என்னன்னா, அவர் வந்து அந்த இடத்துல ஃபன்னு தான், ஆனா முத்துக்குமரன் சொன்ன வார்த்தை உச்சம், அதையே இங்க எல்லாம் லைட்டா எடுத்துக்கிறாங்க, பெருசா அது சீரியஸ் ஆகல. அப்படி இருக்கும்போது இது எதுக்குமா சீரியஸ் ஆகுனாங்க அப்படின்ற மாதிரி அவங்க அம்மா அப்பா, அதாவது அவங்க வீட்டுல இருந்து வந்து சொன்னாங்களே, அதை வந்து அவர் பாயிண்ட் அவுட் பண்றாரு. கரெக்டாக தான், ஓகே வச்சுக்கோங்களேன். ஆனா இந்த இடத்துல முத்துக்குமரன் சொன்னது சௌந்தர்யா பார்த்து ஃபன்னா தாங்க சொன்னாப்ல. அந்த இடத்துல அவருக்கு வந்து உண்மையிலே சௌந்தர்யாவை கொன்னுட்டு போகணும் அப்படின்ற மாதிரி அங்க என்ன இன்டென்ஷன் இருக்கு அப்படின்ற கேள்வி வருதுல. அதுக்கு முன்னாடி ஏதாவது ரெண்டு பேருக்கு நடுவில் சண்டை ஏதாவது போச்சா? இல்ல. அந்த அது பயங்கரமான எப்படி சொல்றது, முத்து அவங்க திட்டுறது இல்ல, இவங்க வந்து முத்து வந்து பாத்தீங்கன்னா சௌந்தர்யாவை திட்டுனது, இந்த மாதிரி ஏதாவது இருக்கா? இல்ல. ரெண்டு பேருக்குமே எந்த விதமான சண்டையுமே இல்ல. ஜஸ்ட் சௌந்தர்யா அங்க ஆடிக்கிட்டு இருக்காங்க. ஆடிக்கிட்டு இருக்கும்போது அங்கிருந்து பார்க்கும்போது ஓரா கத்திக்கிட்டு ஆடிட்டு, அந்த வீடியோ கிளிப்பை நானும் பார்த்தேன், பார்த்ததுனால தான் சொல்றேன். ஸோ அவங்க கத்திக்கிட்டு ஆடிட்டு இருந்தாங்க. கத்திக்கிட்டு ஆடிட்டு இருக்கும்போது நம்மளுக்கு சும்மா ஒரு கவுண்டர் போடுவோம்ல, என்னடா இவ இப்படி ஆடிட்டு இருக்கா, அதாவது அப்படி சொல்ல, அந்த வார்த்தையில யூஸ் பண்ணல, இந்த மாதிரி என்னடா இவ இப்படி ஆடிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி ஒரு டோன்ல வந்து அவர் சொன்ன வார்த்தை என்னன்னா, இந்த மாதிரி அடிச்சு கொண்டுட்டு பேசாம ஜெயிலுக்கு போயிடலாமா அப்படின்ற ஒரு ஃபன்னான நோட்ல சொன்னாரு. பக்கத்துல இருந்தவங்களுக்கு அது தெரியும். அது அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா உண்மையிலேயே ஒரு முத்துக்குமர் வந்து சௌந்தர்யா அடிச்சு கொண்டுட்டு போகணும்னு சொல்லிட்டு பேசுறான் பாரு அப்படின்ற மாதிரி சீரியஸா சொல்லியிருந்தா பக்கத்துல இருந்தவங்களே கேட்டிருப்பாங்க, முத்து இப்படிலாம் பேசாத அப்படின்ற மாதிரி. அது டோட்டலா பாத்தீங்கன்னா ஃபன்னான விஷயத்துல பேசுறது. ஆனா அவங்க அப்பாவுக்கு அது ஃபன்னா தெரியுது, இது வந்து ஃபன்னா தெரியல அப்படின்றத என்ன பொறுத்த வரைக்கும் புரிஞ்சிக்க முடியுது. எனக்கு ஈஸியா புரிஞ்சிக்க முடியுது என்னன்னா, அவர் வந்து அது ஃபன்னு சொல்றாரு, இதெல்லாம் சீரியஸ்ன்றாரு, சீரியஸே பெருசா எடுத்துக்கலையே, ஃபன் எதுக்கு பெருசா எடுத்துக்கிறீங்க அப்படின்ற மாதிரி ஒரு பாயிண்ட் ஆஃப் வைக்கிறாரு. அதே மாதிரி அந்த விதத்துல பாத்தீங்கன்னா முரண்பாடுல வந்து தீபக் வந்து போட்டு விட்டாரு. அதாவது தீபக் மேல தப்பு, ட்விஸ்டர்ன்ற வார்த்தையை கூப்பிட்டதுனால தான் என் புள்ள வந்து ப்ரோவோக் ஆயிட்டா, இல்லைன்னா என் புள்ள வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பொலைட்டா இருந்திருப்பான் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு போயிட்டாப்ல. இதை பத்தி உங்களுக்கு கருத்து மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இன்னொரு முக்கியமான மேட்ரு, முத்துக்குமரனும் அருணும் சொந்தக்காரங்க அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத அந்த ஒரு ஃபீல் இருக்கும்ல, ரெண்டு பேரும் உண்மையிலே ரிலேட்டிவா அப்படின்ற விஷயம் கேள்விப்பட்டதுக்கு அப்புறம் உங்களோட ஃபீல் என்னன்றதை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். Bye bye.